ஐயோர்படி தினந்தோறும் திருவிழா கோலம் பூண்ட கேரளா. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாதா நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. superstar_rajinikanth அவர்களுடைய ஜெயிலர் படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரிலீஸ் ஆகி இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா அதிர்வலை அடங்கலை அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா superstar_rajinikanthுடைய ஜெயிலர் டூ பட ஷூட்டிங் இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் ஷெட்யூல்டு சென்னையில் எடுத்திருந்தாங்க, உங்களுக்கு தெரியும். இப்போ அதிரடியாக பார்த்தீங்கன்னாக்கா கேரளாவில் அட்டப்பாடி என்ற இடத்துல ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு. இது எங்க இருக்குது அப்படின்னாக்கா கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் அவர் அப்படின்னு சொல்லப்படுது. இது கேரளாவை ஒட்டி இருக்கிற தமிழகம் அப்படின்னு சொல்லலாம், அதாவது பார்டர் அப்படின்னு சொல்லலாம். ஆனா கேரளா அப்படின்னு சொல்றாங்க. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் இப்போ மரண மாஸ் காட்டிட்டு இருக்காரு. இந்த படத்துடைய ஒரு ஒரு சீனும் செம மாசா வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த படத்துடைய எதிர்பார்ப்பை எகிர விட்டது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்துடைய டைட்டில் டீசர். இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு திரைப்படத்துக்கும் இப்படி ஒரு வரவேற்பு கிடைக்கல. ஆனால் தலைவருடைய ஜெயிலர் டூ டைட்டில் டீசருக்கு அப்படி ஒரு வரவேற்பு கிடைச்சிது. ஹேட்டர்ஸ்லாம் எப்படி பொங்கினாங்க, எப்படியெல்லாம் அவங்க வயித்தால போச்சு அப்படின்றது உங்களுக்கே தெரியும். நானும் நிறைய பதிவுகள் போட்டிருந்தேன். முத்துவேல் பாண்டியுடைய ஃபேமிலி அதிரடியாக இணைஞ்சிருக்காங்க. இப்போ ஜெயிலர் டூ ஷூட்டிங்கில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆல்ரெடி நம்ம ரம்யா கிருஷ்ணன் மேடம் அங்கேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து அவங்க பதிவு பண்ணியிருந்தாங்க, நான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கேன் அப்படின்றத. மிர்னா மேனனும் அவங்க சமூக வலைதளங்க பக்கத்தில் அவங்களும் பதிவு பண்ணியிருந்தாங்க. இப்போ அதிரடியாக பார்த்தீங்கன்னா முத்துவேல் பாண்டியன் ஃபேமிலி ஒன்றிணைந்திருக்காங்க. இப்போ பழைய குருடி கதையை திருடி என்ற போல நிறைய பேர் கதை இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் அவங்க இஷ்டத்துக்கு அது அடித்து தள்ளிட்டு இருக்காங்க. எது எப்படியோ கதை எப்படி இருக்குன்னு ஒரு ஆளுக்கு மட்டும்தான் தெரியும். அவர் நெல்சன் அவர்கள் மட்டுமே. அவர் தான் ரெண்டு வருஷமா இந்த கதையை செதுக்கு செதுக்குன்னு செதுக்கிட்டு இருக்காரு. உங்களுக்கே தெரியும், superstar_rajinikanth அவர்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஜெயிலர் எடுத்து எந்த படத்துக்கும் அவர் ஒத்துக்கல. ரெண்டு வருஷமா இந்த படத்தை செதுக்கி இருக்காரு. எப்படியெல்லாம் மரண மாஸ் காட்ட போறாரு அப்படின்றத ஒரு டைட்டில் டீசர்ல அவர் சொல்லிட்டாரு. இப்போ இந்த படத்துடைய எதிர்பார்ப்பு எகிற விட்டார் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜெயிலர் டூ என்னென்ன ரெக்கார்டுகளை கிரியேட் பண்ண போகுது அப்படின்னு நினைச்சாலே ஹேட்டர்ஸ்கெல்லாம் வயிற்றுல புளிய கரைக்குது அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இந்த படத்தை முதல் முதல்ல இங்கிலீஷில் வெளியிட போகிறாங்க. இதெல்லாம் உலக சாதனை அப்படின்னு சொல்லலாம். இங்கிலீஷில் வெளியிட்டாலே பாதி தேட்டரை பிடிச்சிருவாங்க சன் பிக்சர். அவங்களுடைய அந்த பிஸ்னஸ் ட்ரிக்கை வேறப்பா அப்படின்னு சொல்லலாம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாக்கா கூலியில் மரண மாஸ் காட்டிட்டாங்க. இப்போ பிஸ்னஸில் நான் தான்டா கிங்கு அப்படி எல்லா திரையரங்க உரிமையாளர்களும் இப்போ கூலி படம் தான் வேணும் அப்படின்னு அடம் பிடிச்சி நிற்கிறாங்களாம். அந்த மாதிரி ஒரு அற்புதம் அதிசயம் நிகழ்த்திட்டு இருக்காரு கூலி.
இப்போ ஜெயிலர் டூ அதோட அதிகமாக நிகழ்த்த போறாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இந்த படத்துடைய எதிர்பார்ப்பு அப்படி, இந்த படம் ஏற்படுத்திய அதிர்வலை அப்படி. ஏன்னா இந்த படத்துக்கு தான் முதல் முதல்ல ஹீரோவுக்கும் சரி, மியூசிக் டைரக்டரும் சரி, டைரக்டருக்கும் சரி காரு கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா செக்கும் கொடுத்தாங்க. இது வரைக்கும் தமிழ் சினிமா வரலாற்றில் இது போல் நடந்ததே கிடையாது. அவங்களுக்கு ஏதோ ஒரு காரு கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இப்படி ஒரு அதிர்வலை எந்த ஒரு படத்துக்கும் இல்லை. அப்படி ஒரு லாபத்தை கொடுத்த படம் அப்படின்னு நான் சொல்லுங்க, திரையரங்க உரிமையாளர்களே சொல்லியிருந்தாங்க. இப்போ அதிரடியாக பார்த்தீங்கன்னா superstar_rajinikanth அவர் அட்டப்பாடியில் ஜெயிலர் டூ ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. டெய்லியும் பார்த்தீங்கன்னா அங்கே சாலையோரமாக நிற்கிற மக்களுக்கு தரிசனம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. யாரையும் ஏமாற்றக்கூடாது அப்படின்ற அந்த ஒரு நல்ல ஒரு மனதால் இப்போ டெய்லியும் பார்த்தீங்கன்னா கேரளா திருவிழா கோலம் பூண்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, தலைவர் டெய்லியும் பார்த்தீங்கன்னா காலையில் ஷூட்டிங் போகிறாரு ஜெயிலர் டூக்கு, இரவு வராரு. அந்த இரவு வர வரைக்கும் அவங்க வெயிட் பண்ணி தலைவரை தரிசித்து அவங்க சந்தோஷமா வீடு திரும்புகிறாங்க. ஏன்னா தலைவர் யாரையும் ஏமாத்தலை. நீங்கள் அந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கே புரியும். பார்த்தீங்களா நண்பர்களே, சாலை ஓரமாக தலைவரை வரவேற்கும் அந்த காட்சியை பார்த்துருப்பீங்க. இது டெய்லி நடந்துட்டு இருக்கு. ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படின்னா பரவாயில்ல, டெய்லி மக்கள் வந்து தலைவரை தரிசித்துட்டு போயிட்டே இருக்காங்க. தலைவர் தரிசனம் தெய்வ தரிசனம். யார் யாரெல்லாம் தலைவரை தரிசிச்சிங்க கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. நேற்று ஒருத்தர் கமெண்ட்ல சொல்லியிருந்தாரு, தலைவரை நான் தரிசித்தேன் அப்படின்னு. உண்மையிலுமே நான் சொல்றேன், நீங்க போன ஜென்மத்துல புண்ணியம் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், தலைவரை தரிசித்திருக்கீங்க. உண்மையிலுமே யார் யாரெல்லாம் இப்படி ஒரு அற்புதமான வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சது அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.